அப்போ ரஜினிகாந்துக்கும் இப்போ ரஜினிகாந்துக்கும் வித்தியாசமே கிடையாது. அதே எளிமை, சிம்பிளிசிட்டி அவன் விட்டதில்லை.
நட்புனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மகத்தான ஒரு நட்பு அப்படின்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கும் rajbahadur அவர்களுக்குமான நட்பை சொல்லலாம். rajbahadur அவர்கள் யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தொண்ணூத்தொம்பது சதவீதம். ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், புதுசாக பார்க்குற யாருக்காவது. யார் rajbahadur அவர்கள் அப்படின்னா, பெங்களூரில் சூப்பர் ஸ்டார் அங்கே பேருந்தில் நடத்துனராக பணிபுரிந்த போது, கண்டக்டராக இருந்தபோது அந்த பஸ்ஸில் டிரைவராக பணிபுரிந்தவர் தான் rajbahadur அவர்கள். சூப்பர் ஸ்டாரை என்கரேஜ் பண்ணி சினிமாவுக்கு அமுச்சு வச்சு நிச்சயமாக நீ சாதிப்ப அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சது இவர் தான். இன்னும் சொல்லப்போனால் குசேலன் திரைப்படம் பார்த்துருப்போம், அதில் பசுபதி அவர்களுடைய கேரக்டர் வருது பாருங்க, அது கிட்டத்தட்ட rajbahadur அவர்களுடைய கேரக்டர் தான். அப்படிப்பட்ட மகத்தான நட்புக்கு சொந்தக்காரர்களாக இவர்கள் இருவரும் திகழ்கிறாங்க. இப்போ வரைக்கும் இந்த நட்பு நீடித்து நிலைத்து கொண்டே இருக்கு, தொடர்ந்து கொண்டே இருக்கு. இப்போ ஒரு பேட்டியில் rajbahadur அவர்கள் rajinikanth அவர்கள் குறித்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்போ நான் பார்த்த அதே ரஜினி தான் இப்போ வரைக்கும், அதே சிம்பிளிசிட்டி, அந்த எளிமையை அவன் எப்போவுமே விட்டதில்லை. அதுக்கு என்ன காரணம்னா, அவன் வந்து ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். கஷ்டம், பசி, வறுமை இது எல்லாத்துக்கும் அர்த்தம் என்னங்கிறது அவனுக்கு தெரியும். குடும்பத்துடைய வறுமையை போக்குறதுக்காக வண்டியில் போய் கூலி வேலை வந்து பார்த்துட்டு வந்திருக்கான். அதாவது மூட்டை தூக்கி லாரியில் ஏற்றி அதை இறக்குற வேலை, அதில் வந்த காசை வீட்டில் கொடுத்து வறுமையை வந்து போக்கியிருக்கான், வீட்டுடைய வறுமையை. அப்படி சாப்பாடு வந்து சாப்பிட்ருக்கான், அப்படி மூட்டை தூக்கி. அதெல்லாம் வந்து இப்போவும் மறக்காமல் இருக்கான். அதே மாதிரி பழைய நண்பர்களை அவன் எப்போவுமே மறந்ததில்லை. ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் நடந்தது சொல்லணும் அப்படின்னா, அபூர்வ ராகங்கள் படம் ரிலீஸ் ஆகுது. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலில் போய் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு ரஜினி வந்து அழ ஆரம்பிச்சுட்டான். அவனுடைய கண்ணுலேருந்து தண்ணியாக வந்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா அப்படி அழுற, என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் வந்து கேட்டேன். இல்லைடா நான் ஸ்க்ரீனில் வந்துட்டேன்டா, எப்படியோ அது என்னுடைய கனவு நிறைவேறிடுச்சு, அதை வந்து என்னால் நம்பவே முடியல இப்போ வரைக்கும், அதான் எனக்கு அழுக வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நான் சொன்னேன், ஏன்டா இதுக்கே இப்படி அழற, இது வெறும் ட்ரையல் தான், இதுக்கப்புறம் நீ எங்கே போக போகிற பாரு, எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு நீ போக போகிற பாரு அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அதே மாதிரி அப்போ செலவுக்கு வந்து நான் பணம் வந்து அனுப்புவேன் ரஜினிக்கு, ஏதாவது அவன் சென்னையில் வந்து இருக்கும்போது. அப்போ நான் வந்துட்டு ஒரு செயினை வந்து கொடுத்து விட்டேன். எதுக்காக அப்படின்னா, ஒரு வேளை நான் பணம் அனுப்புறதுக்கு லேட்டாச்சுன்னா இந்த செயினை மார்வாடி கடையில் வச்சு செலவு பண்ணிக்க, அதுக்குள்ளே நான் பணம் அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதை இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்பான். அதே மாதிரி ரஜினிக்கிட்ட இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கூட ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி வந்து பெங்களூர் வந்திருந்தான். வந்திருந்தப்போ இருபத்தொம்போதாம் தேதி கிட்ட நானே வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன், வீட்டுக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அதுக்கப்புறம் ரஜினியுடைய கார் வந்தது, அவனே என்னை கூப்பிட்டு போய் வெளியில் எல்லாம் சுற்றி காமிச்சிட்டு வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிட்டு போனான். என்ன ஒரு நல்ல குட் குவாலிட்டி ரஜினிட்ட அப்படின்னா, எவ்வளவோ குவாலிட்டிஸ் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீ வந்து வீட்டுக்கிட்ட இரு, நான் கூப்பிட்டு போகிறேன்னு தான் சொல்லுவான். நான் இருக்கிற இடத்துக்கு நீ வான்னு சொல்லி என்னை ஒருபோதும் அவன் வந்து கூப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போவும் அதே மாதிரி அவன் இவன் தான் அந்த உரிமையை விடாமல் ராஜ் பகதூர் அவர்கள் வந்து பேசுகிறது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஏன்னா இப்போ சில பேர் வளர்ந்ததுக்கப்புறம் நினைப்பாங்க, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டார் ஒருவர், நம்ம அவர் இவர் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நட்பில் ஒரு சின்ன ஒரு குறைவு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் அந்த நட்பு ஒரு எங்கேயுமே குறையாமல் இருக்குன்னா அதுக்கு காரணம் இதுதான். இன்னும் அந்த வாடா போடா நட்பு, அவன் அவன்னு சொல்லக்கூடிய இந்த நட்பு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதேமாதிரி கீமா சிக்கன் இதெல்லாம் வந்து ரஜினிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்தான்னா அளவாக சாப்பிடுவான். எவ்வளவு டேஸ்ட்டான ஃபுட்டாக இருந்தாலுமே அளவோடு தான் சாப்பிடுவான். அதான் அவன் வந்து இப்போவும் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரி பெட்டு எல்லாமே இருக்கும், ஆனால் ஒரு தலானியை வச்சு கீழே தான் படுப்பான். தரையில் படுக்கிறது அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ராஜ் பகதூர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பாருங்க, அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த நட்பு இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகி உலகம் போற்றக்கூடிய ஒரு நடிகரானதற்கு பிறகும் அதை வந்து மறக்காமல் இருக்கார் பழச அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டார். அதான் கே பாலச்சந்தர் அவர்கள் கேட்பார், நீ சிவாஜி ராவா இருக்கிறது உனக்கு பிடிக்குமா, ரஜினிகாந்தா இருக்கிறத நீ விரும்புறியா அப்படின்னு கேட்கும்போது, நான் சிவாஜி ராவா இருக்கிறதுனால தான் இப்போவும் ரஜினிகாந்தா இருக்கேன்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ஒரு அற்புதமான பதில் சொல்லியிருப்பார். அது எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மை அப்படிங்கிறத ராஜ் பகதூர் அவர்களுடைய இந்த பேட்டியை பார்த்தாலே நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ராஜ் பகதூர் அவர்களுடைய இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிற விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.